வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 7 அதில் இடம்பெற்று இருக்கக்கூடிய புலமை இலக்கணம் தான் பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்னைக்கு இது வரைக்கும் 110 நூற்பாக்களுக்குரிய விளக்கம் காணொலிகளில் பாகம் பாகமாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அது பதிவிடப்பட்டிருக்கிறது. அதில் போய் நீங்கள் வேணால் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது எதுன்னா 111வது நூற்பா. இது வந்து எந்த இடத்துலனா செயல்வகை அப்படிங்கிறதுல இருக்குது. இந்த செயல்வகை வந்து 4 பிரிவாக பிரிக்கப்படுகிறது. அதில் முதல் வகை வந்து தொழில் வகை. அதை தான் இப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள், அந்நாட்புலவருக்கு ஆகிய பெரும்பேறு இந்நாட்புலவருக்கு இலை எனும் கவிஞன் பாம்பு உரல் தோற்றம் படைத்துள மீனே. முற்கால கவிஞர்களுக்கு இயல்பாகவே மிகுதியான நல்லூல் நல்ல செய்திகள் என்ன செய்யப்பட்டிருந்தது இருந்தது. அத்தகைய அதிர்ஷ்டம் இன்றைய புலவர்களுக்கு இல்லை. அதே மாதிரி இந்த காலத்தில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, செயற்கரியனவற்றை செய்ய இயலாது என்று படித்தவன் ஒருவன் கூறுவானாகின் அவன் பார்வைக்கு மட்டிலும் பாம்பை போல காட்சி தரும் ஒரு மீன் போன்றவனே ஆவான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவன் வந்து என்ன செய்ய முடியாது, என் போன்ற படித்தவன் ஒருவன் இருக்க கூறுவானாயின் நான் வந்து எனவே காலத்தில் என் போன்றவர்கள் செயற்கரியனவற்றை செய்ய இயலாது, இங்கே இருக்கிறதுனால என்ன மாதிரி உள்ளவங்க செயற்கரிய செயலை செய்ய முடியாதுன்னு ஒருத்தன் சொன்னான் அப்படின்னா அவன் பார்வைக்கு போல என்னதான் பாம்பை போல காட்சி தரக்கூடிய மீன் போன்றவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த நூற்பா, யாவரும் புலமையின் ஏற்றம் தோய்வுரின் தேவரே என சிறப்பது திறமே. யாராக இருந்தாலும் புலமையில ஏற்றம் பெறாமல் வாக்கு பலிதமுடைய புலமையின் சிறப்பை அடைய பெற்றால் அவர் கடவுளர்களுக்கு இணையாக போற்றப்பட வேண்டும், போற்றப்படுவார்கள். புலமை தொழிலின் புகழ் எல்லாம் புலவோர் தாமே அறிவது சரதம் ஆகும் ஆமே. புலமையின் சிறப்பையெல்லாம் மற்றொரு புலவனால் தான் முற்றிலுமாக உணர முடியும் அப்படிங்கிறது உண்மை. புலமையின் தொழிலே புகழ் எல்லாம் புலவோர், மற்றொரு புலவரால் தான் அதை அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது அந்த நூற்றின் பாம்பின் கால் பாம்பறியும் அப்படிங்கிற நூற்பா போல. இதோட தொழில் நிலை வந்து நமக்கு என்ன செய்யுது, தொழில் நிலை நிறைவு பெற்றது. அடுத்ததாக பார்க்குறது நடுநிலை. இப்பிரிவில் தவிர்க்க முடியாத காரணங்களால் புலவர் இருவர்களுக்கிடையே போட்டி ஏற்பட்டு விட்டால் இப்போட்டிக்கு நடுவராக இருப்பவர் எப்படி ஒழுக வேண்டும் என்பது பற்றி இங்கே என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. இப்போ இதில் நடுநிலை பற்றி ஓரிரு கருத்துக்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. இந்த பிரிவில் 10 நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. நடுநிலை இப்போ பார்க்கலாம். ஸ்ருதியும் புலவோர் சொல்லே என்றிடல் நடுநிலையாம் என நவில்வோர் பெரியோர். பிறரால் இயற்றப்பட்டு ஏற்றப்படாமல் தாமே உண்டானவற்றை கூறப்பெறும் மறைகளும் புலவர்களால் வெளியாக்கப்பட்டனவே ஆகும் என தெளிந்து கூறுபவர்கள் சான்றோராகும்.
வேற ஒருத்தவங்களால் எழுதப்படாமல் தாமே எழுதுனது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைகளும் வேதங்களும் புலவர்களால் வெளியாக்கப்பட்டனவே ஆகும் அப்படின்னு தெளிஞ்சு சொல்றது யாருன்னா சான்றோர்கள். இங்கே நடுநிலையாம் என பெரியோர் நவில்வோர் கூட்டினும் அமையும். அடுத்ததாக அடுத்த நூற்பா பார்த்தோம் அப்படின்னா, நன்றிடை தீதும் தீதிடை நன்மையும் ஒன்றுமாறு உணர்வோன் ஒவ்வோர் புலவன். எந்த ஒரு நல்ல பொருட்களிடத்திலும் சில தீய பண்புகளையும் எத்தகைய தீய பொருளிடத்திலும் சில நல்ல பண்புகளையும் இயல்பாகவே விரவியே இருக்கும். ஆனால் இதை உள்ளபடியே உணர்வோர் ஒரு சில அறிஞர்கள் மட்டுமே, எல்லாராலையும் இதை அறிந்து கொள்ள முடியாது. இன்பமும் தெய்வமும் இடைநிலை பொருள் எனல் வன்புடை புலவர் தாம் வாய்மொழியதே. இந்த நூற்பா பொருள் வந்து என்ன செய்யவில்லை, ஐயமர விளங்கவில்லை அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இன்பமும் தெய்வமும் இடைநிலை பொருள் அப்படின்னு சொன்னோன்னா வன்புடை புலவர் தம் வாய்மொழியதே, வன்மையான புலவருடைய வாய்மொழிப்படியே என்ன செய்யப்படுகிறது, நடக்கிறது அப்படிங்கிற பொருள். தன் வழக்கு எதிர்த்தோன் தன்னார் சிதையினும் ஆம் என பகர்வான் அறிவுடை புலவனே. தன்னுடைய வாக்கு, தன் வழக்கு, இவருடைய ஒரு புலவன் மற்றவனுடைய வாதம் புரியுங்கால் தன்னுடைய கருத்து தவறானது என மற்றோனால் ஐயமர நிரூபிக்கப்பட்டுவிட்டால் தன் தோல்வியை ஏற்றுக்கொள்பவனே நல்லறிஞன் ஆவான். இகலிய புலவோர் இடைநிலைக்காரன் வஞ்சகம் பேசின் மதியமும் இரவியும் உள்ளகாரும் நிறையத்து உழலுமே. இகலிய புலவோர் வாதமிடுகின்ற இரு புலவர்களின் சொற்போர்களுக்கு நடுவே நடுவராக அமைந்த ஒருவர் வந்து என்ன செய்யணும்னா இருதரப்பு வாதங்களையும் நடுநிலையில் நின்று சீர்தூக்கி வண்ணம் மென்மையாக உணர்ந்து நியாயமான தீர்ப்பை வழங்காமல் தன் சொந்த விருப்பு வெறுப்புகளின் காரணமாக ஒருவனுக்கு சாதகமாக சார்ந்து நின்றால் அவன் சூரியனும் சந்திரனும் நிலை பெற்று நிற்கும் நாள் வரை மீளா நரகத்து உழல்வான். யாராவது ஒரு பக்க சார்பாக செயல்பட்டோம் அப்படின்னா என்னதான், நரகத்தில் போய் உழல வேண்டும், துன்பப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புலவர்களுக்கே இத்தகைய ஒரு தண்டனை இருக்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்து பாட அறியார் படிப்பின் களிப்பால் நாடவர் புகழ்வது நன்னி பொருங்கால் இடைவரும் புலவோன் இடியேறு என்ன நக்குமிக்கு இகழ்வது நலம் ஆம் அன்றே. சொந்தமாக கவிதை புனையக்கூடிய ஆற்றல் இல்லாத ரெண்டு பேர் இதில் தாம் பழைய செயற்களை நிறைய மனப்பாடம் செய்து வைத்திருக்கும் கருவத்தால் நாட்டில் உள்ள மக்களிடம் பாராட்டு பெற வேண்டும் எனும் ஒரே காரணம் பற்றி வாதிட புகுந்ததால் நடுவர் அவர் படைப்பாற்றல் மிக்கவராக இருப்பதால் அவ்விருவரையும் பரிகசித்து ஏளனம் செய்வதே சரி அப்படின்னு என்ன செய்றாரு, சொல்றாரு. வாதுக்கு ஆதாரமாகிய வண்ணமும் விருதுக்கு ஆதாரம் ஆகிய வெண்பாவும் அறியா புலவருக்கு அமர் விளைந்திடுங்கால் அவ்விரு புலவரும் அறிந்த பாடல் தொகையில் ஒன்று உயர்வது குறித்து காட்டி பாடும் திறமையில் பழுதுபட்டோனே மற்றவன் புடைக்கச் செய்து மகிழ்வது தக்க பான்மை என்று உரைப்பது தாமே. இரு புலவர்கள் வாதிடும்போது தோற்றவர் தன் காதை இழப்பது அது சித்தமாக என்ன செய்கிறது, சித்தமாக இருப்பது வண்ணத்தில் எழும் வாதம். பாருங்க, இரு புலவர்கள் வாதிடுறாங்க, தோற்றவர் தன் காதை இழப்பதற்கு சித்தமாக இருப்பது வண்ணத்தில் எழும் வாதம். தோற்றவன் தான் அதுவரை பெற்றுள்ள சிறப்பு பட்டங்கள் அனைத்தையும் விட்டுவிட வேண்டும் அப்படிங்கிறது வெண்பா தோல்வியலாகும். அடுத்து வாதிடும் இருவரும் வண்ணமோ வெண்பாவோ இயற்ற தெரியாதவர்களாக இருப்பின் அவ்விருவரும் புனைய தெரிந்த ஒரு யாப்பில் பாடல்களை இயற்றச் சொல்லி அவற்றை சீர்தூக்கி பார்த்து எது சிறந்தது என்பதை காரணங்களோடு விளக்கி தீர்ப்பு வழங்கி பிறகு தோற்றவனை வென்றவன் அடிக்க வைத்து மனநிறைவை பெறுவது சரியான பண்பே அப்படின்னு நினைச்சப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அடுத்து 15 முதல் 18ஆம் நூற்றாண்டு வரை உள்ள அந்த காலகட்டத்தில் தோல்வியடைந்த இவங்களுக்கெல்லாம் என்ன செய்து தண்டனை வழங்கப்படுகிறது. அந்த தண்டனை ஊடலால் ஊறு செய்தார் என பல செவிவழி செய்திகள் இடம்பெறுகிறது. கொஞ்சம் இது படித்த புலவர்களுக்கு ஏற்புடைய செயலாக இது என்ன செய்யவில்லை, தோன்றவில்லை அப்படின்னு இந்த நூற்பாவை பற்றி சொல்லியிருக்கு. வெண்பா தோல்வியில் அப்படின்னா வெண்பா அடிப்படையில் ஏற்பட்ட போட்டியில் தோல்வியடைந்த புலவன் அதுவரை பெற்ற விருதுகள் எல்லாம் இழக்கிறதும், வண்ணம் பாடுவதில் தோல்வி ஏற்பட்டால் வார்செவி இழப்பதும் அவருடைய காதுகளை இழப்பதும் பழமையான மரபு. இது பண்டை மரபு அப்படின்னு சொல்லப்படுகிறது. காது கொய்தல் பற்றி இதே நூல் வந்து 684, 685 ஆகிய இரண்டு நூற்பாக்களில் குறிப்பிட்டிருக்கிறது. அடுத்த நூற்பா பாருங்க. தேமாங்கனி உரல் செழுந்தமிழ் புலமையை சுண்டைக்காயின் நிகர் சுவையுடை புலமையும் வெல்லும் நடுநிலை விளக்கம் காணா புல்லிய புலவோர் பொருந்து அவையிடத்தே. எந்த இடத்துல அப்படிங்கிறத முதல்ல பாருங்க. நடுநிலை விளக்கம் காணா, நடுநிலையாக பொருள் வந்து அந்த பாடலுடைய பொருளையோ அல்லது தீர்ப்பையோ சொல்லு உண்மையான நடுநிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய புல்லிய புலவர், தாழ்ந்த குணமுடைய புலவர்கள் இருக்கக்கூடிய அவையில் அந்த அவைகளுடைய தீர்ப்பு வந்து எப்போதுமே நடுநிலையில் இருக்காது. அந்த மன்றத்தில் அந்த புலவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்பானது எப்படியாம் பாருங்க. இனிய மாம்பழம் தேமாங்கனி, தேன் போன்ற இனிமையை உடைய அந்த மாங்கனியினுடைய மாங்கனி போன்ற செழுந்தமிழ் பாடல் ஒன்று, அந்த நற்றமிழ் பாடல் ஒன்று இருக்கக்கூடிய அந்த சிறப்பை புகழலை அப்படின்னா அந்த மாங்கனி போன்ற அந்த பாடல் வந்து கசந்ததும் மிக சிறியதுமாகிய சுண்டக்காய் போன்று இந்த புல்லறிவுட புலவர்களுடைய தீர்ப்பினால் என்ன செஞ்சுக்கிறது, அதனுடைய இயல்பு மாறிவிடுகிறது. இப்போ வந்து என்ன செய்யலாம், நடுநிலைமையில் விளக்கம் தராத புள்ளிய புலவர்களின் பாடலுக்கு ஓமையாக கூறப்படுவது. அப்போ இனிமைக்கு கூறப்படுவது தேமாங்கனி அப்படிங்கிறதும், அதனுடைய அந்த புள்ளிய புலவர் கொடுக்கக்கூடிய இழிவான தீர்ப்பு சுண்டைக்காய் வென்றது, மாங்கனியும் சுண்டைக்காயும் வைக்கும்போது வெற்றி பெற்றது சுண்டைக்காய் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அது வந்து என்னதுன்னா சுண்டைக்காய். அப்போது இதில் கூற்று காரணம் அந்த மாதிரி கேட்க மாதிரி கூட என்ன செய்யலாம், கேட்கலாம். நடுநிலையில் தீர்ப்பளிக்காத புலவர்கள் மாங்கனி போன்ற பாடலுக்கு தீர்ப்பு என்ன செய்கிறாங்க, மாங்கனின்னு வழங்குறாங்க, இல்லை சுண்டைக்காயின்னு வழங்குறாங்க, எது சரி அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அல்லது சுண்டைக்காய் போன்ற பாடலுக்கு மாங்கனி என்று கூறி மாங்கனி என்று வெற்றி பெற வைக்கின்றனர் அப்படின்னு கேள்விகளை கேட்கலாம். கூற்று காரணம் அந்த பகுதிகளில் கேட்கலாம். அதனால் இதை வந்து என்ன செஞ்சுக்கலாம், நம்ம தெரிந்து ஒரு குறிப்பாக வைத்துக்கொள்வது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக திருவிளையாடல் புராணத்தில் கூறப்படுகிறது. அது எதுனா இசை வாது வென்ற படலத்தில் இந்த கதை பத்திரனின் மனைவி இலங்கை பாடினிக்கும் இடையே வாதம் ஏற்படுகிறது. இலங்கை பாடினியின் சார்பாக யார் இருக்கான்னா அரசன் இருக்காங்க. ஆனால் அவையில் உள்ள புலவர்கள் எல்லாம் முதல்ல பத்திரனின் மனைவியினுடைய பாடலை தான் ஆஹா ஓஹோன்னு என்ன செய்கிறாங்க, புகழ்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசனுடைய உள்ள கிடக்கை, அவனுடைய மனசு வந்து இந்த இலங்கை பாடினியை தான் உயர்த்தி நினைக்கி அப்படின்னு சொன்ன உடனே அந்த அவையில் அந்த முடிவு அப்படியே மாறுகிறது. அதுதான் தேமானி மாங்கனி போன்று இருந்த பாடல் இந்த சுண்டைக்காய் போல இருந்தது போல இங்கே வந்து புல்லறிவாளர்கள் கூறக்கூடிய தீர்ப்பினால் இப்படி மாறிவிடுகிறது. அதற்கான அந்த பாடல் இங்கே கொடுத்துருக்காங்க. அரசன் உட்கிடை அறிந்திலர் அவைகளத்து உள்ளார் விரைசை வார்குழல் பாடினி பாடலை வியந்தார். புரசை மாநிறை பூழியின் இலங்கையிற் போந்த வரைசை குங்கும கொங்கையால் பாடலை மகிழ்ந்தான். தென்னவன் உட்கோள் எல்லை தெரிந்தனர். தென்னவன் பாண்டிய மன்னனுடைய மனதினுடைய எல்லையை அறிந்தவர்கள் உடனே என்ன செய்கிறாங்க, அந்த பாடினியின் புகழை அவன் சொன்னது போல அன்னவன் புகழ்ந்தவாறே புகழ்ந்தனர். அப்போ அன்னைக்கு வந்து அந்த மன்னனுடைய அவையில் ஒரு தவறான தீர்ப்பு தான் என்ன செய்யப்பட்டுகிறது, வென்றிருக்கிறது அப்படின்னு இங்கே கூறப்பட்டிருக்கிறது. பொய்மையே வென்றது அப்படின்னு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக நடுநிலை அனைத்தும் நாமகள் போலும் கவிஞர் தாம் உளத்தில் கவின் தரும் அன்றே. ஒருபார் கோடாமை, நடுநிலை அனைத்தும் ஒருபால் ஒரு பக்கமாக சாயாமல் நடுநிலைமையோடு இருக்கக்கூடிய அந்த பண்பு யார்கிட்ட இருக்கும்னா நாமகள் போலும், நாமகளை தனக்குள்ளாக அவருடைய பண்புகளை முழுவதுமாக தனக்குள்ளாக பெற்றிருக்கக்கூடிய புலவர்களிடம் மட்டும்தான் தோன்றி நிலை பெறும். அவர்களுடைய மனத்தகத்தை தாமே தோன்றி நிலை பெற்று என்ன செய்ய நிற்கும். அடுத்ததாக அடுத்த பாடல் இதோட வந்து நமக்கு வந்து நடுநிலை முற்று பெறுகிறது. அதனை தொடர்ந்து மூன்றாவது பிரிவாக இருக்க செயல் வகையில் 4 பிரிவுகளில் மூன்றாவது பிரிவாக இருக்கக்கூடிய எதிர்நிலையை தான் பார்க்க போகிறோம். எதிர்நிலை என்பதற்கு தம்முன் வந்துள்ள புலவர் அல்லது காரியத்தை பற்றிய செய்திகளை கூறும். இங்கே எதிர்நிலை தன்முன் வந்துள்ள புலவன் அல்லது காரியத்தை பற்றிய செய்திகளை கூறும் நூற்பிரிவு அப்படின்னு என்ன செய்யலாம், பொருள் கொள்ளலாம். அப்போ இதில் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா தம்முன் வந்துள்ள புலவன் அல்லது காரியத்தை பற்றிய செய்திகளை கூறும் நூற்பிரிவு எதிர்நிலை. அடுத்து இப்பிரிவு முதல் நூற்பாவும் 10ஆம் நூற்பாவும் முறையே இது பற்றியன. எதிர்நிலை என்பது எதிர்காலத்தை பற்றிய செய்திகளை கூறும் நூற்பிரிவு என்று பொருள் கொண்டு 2 முதல் 9 முடிய உள்ள சூத்திரங்களை பார்க்க வேண்டும். அப்போது இதில் எதிர்காலத்தை பற்றியது அப்படிங்கிற கருத்தும் இருக்கிறது. முதல் நூற்பாவும் 10வது நூற்பா மட்டும்தான் இங்கே வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த எதிர்நிலை அப்படிங்கிற கான்செப்டில் வந்திருக்கு. மற்றதெல்லாம் எதிர்காலத்தை உணர்த்தக்கூடியது அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. எதிர் என்பது இங்கு தற்காலத்திய இடமுன் வருங்காலம் எனும் இரண்டையும் உணர்த்த நின்றது. அடுத்து இப்பிரிவில் எத்தனை நூற்பாக்கள் இருக்குன்னா 10 நூற்பாக்கள் இருக்கிறது. தன் எதிர் நிலவிய புலவன் நற்றமிழ் நடை அன்னவன் இரட்டை ஆசிரியத்தால் துலங்கும் எனவும் சொல்வார் புலவர். தனக்கு முன்னாடி தனக்கு எதிர் நிலவிய புலவன், தனக்கு எதிர்பட்டு நிற்கக்கூடிய ஒரு கவிஞன், நற்றமிழ் கவிஞன், அவன் வந்து இரட்டை ஆசிரியம் அப்படிங்கிற பாடலை பாடும்போது ஆசிரிய விருத்தத்தை கொண்டு அவன் பாடக்கூடிய அந்த ஆசிரிய விருத்தத்தை வைத்து அவன் எப்படிப்பட்ட புலவன் அப்படின்னு நம்மளால் என்ன செய்ய முடியும், கூற முடியும். அப்போ ஒரு புலவன் சிறந்தவன் வல்லவன் என்பதை எதன் மூலமாக புலப்படுத்தலாம் அப்படின்னா அவர் இயற்றும் இரட்டை ஆசிரிய விருத்தத்தால் அப்படின்னு நினச்சிடலாம். கேள்வி வினாத்தால் அந்த மாதிரி வரலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தோம், இப்போ நமக்கு வந்து இரட்டை ஆசிரியம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெரியணும் இல்லையா? அதுதான் ஐந்துயிர் காயோடும் ஐந்துயிர் விளத்தோடும் ஐந்திடத்தை ஐந்தினோடு இரண்டும் பெறும் காய்கனி சீரோடும் ஆகும் அன்றே என இலக்கணம் பெற்ற 6 சீர் ஆசிரிய விருத்தத்தை ரெட்டித்து பாடுவது தான் ஆசிரிய விருத்தம், இரட்டை ஆசிரிய விருத்தம்னு சொல்லப்படுகிறது. அதாவது 5 மாத்திரை கொண்ட சீர்கள் 5ம் 7 மாத்திரை சீர் 1ம் இணைந்து அரையடி ஆவது இந்த யாப்பு. 5 மாத்திரை கொண்ட சீர் 5, 7 மாத்திரை சீர் வந்து 1, இந்த மாதிரி வரக்கூடியது தான் இந்த ஆசிரிய விருத்தம், இரட்டை ஆசிரிய விருத்தம். புலவனின் நடை வளத்தை இது நன்கு விளக்கும் என்ற கருத்தால் மிக பெரும்பாலான சீட்டு கவிகள் இந்த யாப்பிலேயே அமைந்திருக்கும். தெளிவான இன்னொரு குறிப்பு, சீட்டு கவிகள் எந்த யாப்பில் அமைந்திருக்கும், அந்த இரட்டை ஆசிரிய விருத்தத்தில் அமைந்திருக்கும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு வினாவாக என்ன செய்து கிடைக்கிறது. அப்புறம் அளப்பரும் பனுவல் அகண்டமாய நாத சத்தியின் நனந்தலை கிடந்து பகர்வார் வரவு பார்க்கின்றன என பெரியோர் பற்பலர் பேசினர் அன்றே. இதுவரையில் தமிழில் இயற்றப்பட்ட நிறைய நூல்கள். அளப்பரும் பனுவல், அளப்பரும் பனுவல்னு வரும்போது அளவுக்கு அதிகமான ஏராளமான நூல்கள். அகண்டம் அதனுடைய பகுக்கப்பட முடியாதவாகிய நாத தத்துவத்தின் நடுவில் தங்கியிருந்து எவரேனும் தம்மை மறுபடியும் வெளிப்படுத்துவர் என எதிர்நோக்கி உள்ளன என்பதாக பல சான்றோர்கள் என்ன செய்கிறாங்க, கூறியிருக்கிறாங்க. தனக்குள்ள நிறைய நூல்கள் பகுக்கப்பட முடியாதவை ஆகிய நாத தத்துவம். அப்போ பகுக்கப்பட முடியாதது எது அப்படின்னா நாத தத்துவம். அதன் நடுவில் தங்கியிருந்து யாராவது ஒருத்தர் தம்மை மறுபடியும் வெளிப்படுத்துவாங்க. பகர்வர் நனந்தலை கிடந்து பகர்வர் வரவு பார்க்கின்றன அப்படின்னு எதிர்நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறதா அந்த நூல்கள்லாம் நம்ம யாரும் பரப்புவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்பதாக இங்கே நினைச்சிறாரு, கூடுறாரு, குறிப்பிட. அந்த நாத தத்துவம் அப்படிங்கிறது எந்த மாதிரி சொல்லப்படுதுன்னா, நிறைய நூல்கள் வந்து என்ன செஞ்சிட்டுனா கால வெள்ளத்தில் அழிந்து போயிட்டு, இந்த அழிந்து போன இதுகளெல்லாம் பரவெளியில் நாத தத்துவத்திலே இருக்குதா. முயல்வோர் முயலின் இறையருளால் அவையெல்லாம் என்ன செய்யும், வெளிப்படும். இவ்வாறு மறைந்த நூல்களை பற்றி அடுத்த 4 நூற்பாக்கள் என்ன செய்கிறது, குறிப்பிடப்படுகிறது. அப்போ மறைந்த நூல்களை பற்றி புலமை இலக்கணம் எந்த இயலில் குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்போ இதில் எந்த தலைப்பில், இப்போ நம்ம எதிர்நிலை அப்படிங்கிறதுல பார்க்குறோம், எத்தனை நூற்பாக்களில் குறிப்பிடுகிறது அப்படிங்கிற கேள்வி. அப்போ 4 நூற்பாக்களில் குறிப்பிடப்படுகிறது. அடுத்து தில்லை கோயிற்றிருமதிற் செல்லால் சொல்லை மிக்கு இழந்துள தூய பாடல் கரைமிடற்று அண்ணல் கழற கேட்டு அவன் நிறைவு உற செய்தல் நீதி அன்று என பகர்வார் சைவருள் பதறாம் அன்றே. சிதம்பரத்து கோயில், அதான் தில்லை கோயிலில், சிதம்பரத்து கோயில் தேவார சுவடிகள் இருக்கக்கூடிய தேவார சுவடிகள் அனைத்தும் வைக்கப்பட்டிருந்த போது ஏற்பட்ட கரையான் அரிப்பால் பெரும்பகுதியாக செல்லால் சொல்லை மிக்கு இழந்து, சொல்லை மிகுந்து இருக்கக்கூடிய அந்த பெரும்பகுதியெல்லாம் இழந்து விட்டாச்சு. அந்த செல்லால் அப்படிங்கிறது கரையானால. புனிதமான தேவார பாடல்கள் இப்போது கிடைக்காதனவற்றையெல்லாம் சிவபெருமானிடம் இறைஞ்சி கேட்டு, கரைமிடற்று அண்ணல் கலர கேட்டு, இறைவனிடம் இறைஞ்சி வேண்டி கேட்டு அவர் வழியாக பெற முயலல் முறையாகாது என்று கூறுவார் சைவருள் இழந்தவர். அதான் பகர்வார் சைவருள் பதறாம் அன்றே. சைவர்கள் திரும்ப போய் சிவன்கிட்ட கேட்டு வாங்குறது தவறு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அது வந்து என்ன முறை இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அடுத்து அடுத்த பாடல் பாருங்க. அருணையூரன் அன்று ஆழியில் சிதறும் பணுவலை முற்றும் பார்ப்போன் யாமும் குகவேல் அடிமை என்று கூறி திருத்தகு புலமை செய்வார் தம்மில் சீரியோர் என செப்பிடல் இசையே. அந்த முதல்ல பார்த்தோம் அப்படின்னா எதில் உள்ளது அழிந்து இருக்கிறது, அந்த இலக்கணங்கள் அந்த நூல்கள் அழிந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோம். அப்போ தேவார சுவடிகள் பல என்ன செஞ்சிருக்கிறது, அழிந்து போய் இருக்கிறது. அது எந்த கோயிலில்? சிதம்பர கோயிலில். இதெல்லாம் நமக்கு இதில் இலக்கண வினான்னு ஒரு பக்கம் பார்த்தாலும் பக்தி இலக்கியத்திலையும் இந்த போன்ற வினாக்கள் நமக்கு உதவியாக இருக்கும். அப்புறம் முற்காலத்தில் அருணையூரன் அப்படிங்கிறது அருணகிரிநாதர் கடலில் எரிந்து விட்ட அன்று ஆழியில் சிதறும், ஆழி கடல் சிதறும் பணுவலை நூல்களை முற்றும் பார்ப்போன் இடம்பெற்ற திருப்புகழ் பாக்களை சேர்த்து அதனை முழுமையாக காண்பவனே முருகன் அடியார்கள். முற்றும் பார்ப்போன் தான் குகவேல் அடிமை. குகவேல் இங்கே முருகரை குறிப்பிடப்படுகிறது. அவருடைய அடிமை அப்படின்னு பெயர் தாங்கி புலமையோடு திகழ்பவர்களுள் சிறந்தவர் ஆவார் அப்படின்னு சொல்றது பொருத்தமுடைத்தாம். அப்படி கூறுறது பொருத்தமுடையதாக தான். சீரியோர் என செப்பிடல் இசைவே, அது ஏற்புடையது தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நூற்பா, இதில் நமக்கு ஒரு கூடுதலான ஒரு குறிப்பு கிடைச்சிருக்கு பாருங்க. திருப்புகழ் முழுவதையும் ஒரு முறை பாடம் செய்தவருக்கு தன்னை போலவே அருள் புரிய வேண்டும் என அருணகிரிநாதர் வேண்ட செவ்வேல் இசையாததால் சிந்தி எனும் கடலில் தன் கை திருப்புகழ் முழுவதும் சிந்தி நொந்து எரி மனத்தனாகி நுவலும் மேற்றிசையை நோக்கி இந்து எனும் தவள நீற்றன் இளஞ்சியும் பதியில் சேர்ந்தான் நந்து எரி அலைபல் வாரே நல்கிட உலகோர். அதாவது இந்த பாடலை அதுக்கப்புறம் அந்த கோபத்துல தான் அருணகிரிநாதர் யாரு மேல முருகப்பெருமானிடம் கோபித்து கொண்டு தான் பாடிய பாடல்கள் அத்தனையும் கடலில் வீசி எறிகிறார். அதனால தான் அவருடைய பாடல்கள் இன்று நமக்கு முழுவதும் கிடைக்கவில்லை. இது அவரை குறித்த ஒரு சிறு வரலாறு. அடுத்து பார்த்தோன்னா, குளவு தென்மதுரை கோவில் வாவி பலகை ஓர் புலவன் பார்க்க வந்தமையால் கொல்லத்தக்கவர் கொலத்தகும் அன்றே. மதுரை ஆலயத்தில் இருக்கக்கூடிய மதுரை கோவில் பொற்றாமரை குளத்தில் மிக்க தொன்மையான சங்கப்பலகை பொய்யாமொழி புலவர் கண்காண நெடுநாள் கழித்து மிதந்து வந்ததுண்டு. அவர் பொய்யாமொழி புலவர் பார்க்க முடியாது, ரொம்ப நாள் கழித்து மிதந்து வந்திருக்கு. அப்போ அந்த எனவே தகுதி உடையவர்கள் தோன்றினால் இதேபோல் முன்னாளில் அழிந்து விட்டதாக கூறப்படும் நூல்களும் மீண்டும் என செய்யலாம். தான் கொல்லத்தக்கவர் கொலத்தகும் தகுதி உடையவர்கள் அப்படிங்கிற பெயரில் மீண்டும் வந்தாங்க அப்படின்னா அந்த நூல்கள் எல்லாம் மீண்டும் தோன்றலாம் அப்படின்னு இதில் என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறது. இதில் இருக்க குறிப்பு பாருங்க. சங்க காலத்து சங்கப்பலகை பல காலம் கழித்து மீண்டும் யாருக்கு தோன்றுதுன்னா பொய்யாமொழி புலவருக்கு தோன்றுகிறது. அதுபோல இந்நூல்களும் தகுதிமிக்க அடியார் வழியாக தோன்றக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. பாண்டியன் எதிரில் பொய்யாமொழி புலவர் பூவேந்தர் முன்போல் புறப்போர் இலை என்னும் பாவேந்தர் உண்டு என்னும் பான்மையால் கோவேந்தன் மாறன் அறிய மதுராபுரி தமிழோர் வீறு அணைய சற்றே மித அப்படிங்கிற ஒரு வெண்பா என்ன செய்கிறாராம், பாடுறாராம் அந்த சங்க பலகை வந்து மேலே வர்றதுக்கு. இதை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த நூற்பாக்களை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி.